திரு செல்வம் சார், தமிழ்நாட்டினுடைய வந்து உரிமையை வந்து பறிக்கிறதோ இல்லை தமிழர்களை வந்து கொச்சைப்படுத்தக்கூடிய விஷயங்கள் செஞ்சால் நாங்கள் வந்து பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்ட்டு சில நிமிடங்களுக்கு முன்பு நடந்த பொதுக்கூட்டத்தில், கன்னட பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து பேசியிருக்காரு.
அதாவது இப்போ மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் ரகு சார் வந்து ரொம்ப
நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு அறுபது சதவீதம் நடுநிலையோடு அரசினுடைய தவறுகளை இடிப்பாரா இல்லை எல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லாத தெருவு என்பதை சொன்னார்கள். அதை நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியோடு அதை சாருக்கு வந்து நன்றி தெரிவித்தேன். அதே நேரத்துல அண்ணன் லெனின் அவர்கள் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, மத்திய அரசாங்கம் ஏதோ முட்டாள்தனமான நடவடிக்கை எடுப்பது எடுக்கிறது வைக்கிறது எல்லாம் கொஞ்சம் அவருடைய ஒரு வழக்கத்தை விட ஒரு எல்லையை தாண்டி அவர்கள் பதிவு செய்தாங்க. அதுல என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, கம்யூனிஸ்ட் கொள்கை சித்தாந்தங்களிலே இருந்து அவர்கள் சிதைந்து போய், அதாவது திரண்டு போய் இன்றைக்கு அவர்கள் பத்து கோடி பதினஞ்சு கோடியிலே தங்களை உள்ளடக்கி கொண்ட காரணத்தால் அண்ணன் லெனினை போன்ற ஒரு கொள்கை சார்ந்த மனநிலை உள்ளவர்கள் எல்லாம், கொள்கை சார்ந்தவர்கள் எல்லாம் கூட தடுமாற வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அதை விட்டுருவோம். இப்ப என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, மும்மொழி கொள்கை என்பது தமிழ் கட்டாயம்.
அதை விடலை சொல்லிட்டு அப்புறம் விட்டுருவோம்னா நான் எப்படி பதிலளிக்காம இருக்க முடியும்?
நீங்க நீங்க பேசும்போது பதிலளிங்க.
பதிலளிக்க வேண்டியிருக்கு.
நீங்கள் பேசுங்க பேசுங்க, முடிக்கட்டும் முடிக்கட்டும் சார், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க இது சம்பந்தமா பதிலளிச்சுக்கிட்டு இருக்கோம்.
முடிங்க முடிங்க,
அதாவது மும்மொழி கொள்கை என்பது தமிழ் தாய்மொழி தமிழ் கட்டாயம். ஐந்தாவது வகுப்பு வரை தாய்மொழி கட்டாயம்.
சிபிஎஸ்சில எங்க கட்டாயம் தான் கேட்டேன், அதுக்கு பதில் வேணும்.
கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க சார், அண்ணா ஒரு நிமிஷம்.
பேசுங்க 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 பேசுங்க
அதாவது எட்டாவது வகுப்பு எட்டாவது வகுப்புக்கு வரை வந்து ஆங்கில கட்டாயம். அதுக்கு மேல ஒரு மூணாவது மொழி எந்த மொழியாக இருக்கட்டும். ஆஹ் இதுல இந்திங்கிற வார்த்தை எந்த இடத்துல இருக்கு? நீங்க சும்மா வந்து இல்லாத ஒண்ண கட்டமைச்சுக்கிட்டு இந்த அரசாங்கத்தின் மீது இருக்கிற கெட்ட பெயரை அரசாங்கத்திற்கு எதிராக நாளும் பொழுது வெளிவருகிற ஊழல் இருக்கு பாருங்க. ஊழல் ஊழல் குற்றம், அதாவது ஊழல் வந்து டீசல் போல அப்படியே வெளியே வந்துகிட்டு இருக்கு.
மோடி மோடி அரசின் ஊழலை
அநேகமாக
ப்ளீஸ் ப்ளீஸ் சார், முடிக்கட்டும் ப்ளீஸ்.
சொல்றீங்களா?
ஒரு நிமிஷம், அதாவது வர்ற ஜூன் அல்லது ஜூலை மாசத்துக்கு பிறகு பாருங்க, மிக கடுமையான விமர்சனங்களை, கடுமையான நெருக்கடிகளை, வழக்குகளை இந்த அரசு சந்திக்க வேண்டிய நிலையில் இருக்கிறதுனால செத்து போன விஷயங்களை அல்லது முடிந்து போன விஷயங்களை மறுபடியும் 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 கிண்டிக்கிட்டே இருக்காங்க. நான் இன்னும் ஒண்ணு சொல்றேன்,
இல்லை, இப்போ நீங்கள் வந்து அதை மீறி என்ன மாதிரியான விஷயங்களை வந்து எடுத்துகிட்டு போறீங்க, மக்கள் பிரச்சனை என்ன எடுத்துகிட்டு போறீங்க அப்படிங்கிறதா ரகு சார் வச்ச கேள்வி.
நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். நான் என்ன கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில தமிழ்நாடு எங்களுக்கு அந்நிய நாடு கிடையாது சார். தமிழ்நாடு வந்து நூத்தி நாற்பது கோடி மக்களை உள்ளடக்கிய இந்தியாவில் இருக்கிற இருபத்தி எட்டு மாநிலங்களில் ஒரு மாநிலம். எட்டு கோடி மக்கள் எங்களுக்கு சொந்தக்காரர்கள். எட்டு கோடி மக்களை உள்ளடக்கிய இந்த தமிழ்நாட்டில் ஆறு கோடி வாக்காளர்களை கொண்ட தமிழ்நாட்டில் எண்பத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் எங்களை
இப்ப ஃபண்டை கொடுங்க.
இவ்வளவு பேச
வாக்களிச்சிருக்காங்க.
மத்திய
எங்களுக்கு
இல்லைன்னா ஃபண்டை ரிலீஸ்
அரசு வந்து நிதி
தமிழ்நாடு
பண்ணுங்க, ஃபண்டை ரிலீஸ் பண்ணுங்க.
மத்திய அரசு வந்து நிதி கொடுக்கலாம்ல அப்படிங்கிறாங்க.
ஒரே ஒரு விஷயம் சார், நீங்க பிஎம் ஸ்ரீ
அது ஒன்றும் உங்க திட்டம் இல்லை, அறுபது பர்சன்ட் தான் நீங்க கொடுக்குறீங்க.
ஒரு நிமிஷம், பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் இப்ப நீங்க கல்வியில கல்விக்கு மாநிலத்துல தமிழ்நாடு அரசாங்கம் மாநில மாநிலத்தினுடைய நிதிநிலை அறிக்கையில ஐம்பத்தி ரெண்டு ஆயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல ஒதுக்குறாங்க. நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ஆரம்ப கல்விக்கு, இது எட்டு எட்டாயிரம் கோடி உயர்நிலை கல்விக்கு, அந்த ஏறக்குறைய ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் பணம் ஒதுக்குறாங்க. இவங்களுக்கு பிஎம் ஸ்ரீ ஸ்கூலு அந்த எஜுகேஷன் பாலிசியை ஒத்துக்கிடலன்னு சொன்னா அதுக்கு பணம் கேட்கறதுல என்ன நியாயம் இருக்கு? ஒண்ணு.
அதுக்கான பணத்தை நாங்க கேட்கல.
ரெண்டாவது, இல்ல
நாங்க கேக்குற பணம் எஸ்எஸ்ஏக்கான
மோடி வெளிநாட்டுல சம்பாதிச்சு வந்த பணம்
ப்ளீஸ் ப்ளீஸ்
பணம்,
அது என்ன
முடிக்கட்டும் சார்.
ரெண்டும் ஒரே
பேச்சுங்க அது?
சார் ரெண்டு பேரும் புரியாது சார்.
விஷயம்ன்ற மாதிரி பொய் பேசாதீங்க, பொய்ய பேசாதீங்க,
சகோதரி திமுக
இல்ல, பட்ஜெட்டுக்கு கல்விக்கான நிதி ஒதுக்கீடு வந்த போது எதெல்லாம் ஏற்றுக்கொள்கிற மாநிலங்களோ
நீங்க திமுக வேலையை காமிக்காதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
பொய்ய பேசாதீங்க.
அவங்களுக்கு மட்டும் தான் கல்வி அப்படின்னு கொடுத்துருக்காங்களா?
சரி சரி
நிதின்னு சொல்லியிருக்காங்களா?
எடுங்க எடுங்க
முடிக்கட்டும், முடிச்சு முடிச்சுட்டு வரட்டும். முடிச்சு
அதுதானே தீர்மானமாயிருக்கு.
அதான் எடுங்க
திரு லெனின் முடிச்சுட்டு வரட்டும், இல்லைங்க.
அப்போ ஒதுக்கப்பட்ட நிதியை நீங்க வந்து ஓர வஞ்சனை செய்றீங்க, திருடுறீங்கன்ற நான்
லெனின்
சரி ஓகே ஓகே ஓகே
திருடுறீங்க. இது பச்சை திருட்டு,
எடுங்க, கொஞ்சம் இருங்க.
திரு லெனின் முடிக்கட்டும் ப்ளீஸ்.
பணத்தை திருடுறீங்க.
திரு லெனின் முடிக்கட்டும், இல்லைங்க.
அதாவது அதாவது நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க சார். ஒரு விஷயம், மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் என்னை சந்தித்து திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய சகோதரி கனிமொழி அவர்கள் என்னை சந்தித்து என்னுடைய அறையில
எத்தனை திருப்பண்ண இந்த பொய்ய சொல்றது? நீங்க ஒரு முறை, உங்க கூட்டணி கட்சி ஒரு முறை,
திரு லெனின் ப்ளீஸ்
ஒரு நிமிஷம் இருங்க சார்,
எத்தனை முறை
முடிக்கட்டும் லெனின்,
ஒரு
இந்த பொய்ய
இல்லைங்க.
நிமிஷம்.
சொல்றது? வேற ஏதாவது சொல்ல சொல்லுங்க.
அதாவது அவங்க வந்து சொல்றாங்க, சொல்லும் போது திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேச விடாம பேசும்போது அவர் வந்து அது நாகரிகமற்ற முறையில் அல்லது விவாதத்துக்கு தொந்தரவு பண்றீங்களேங்கிற பொருள்படுகிற அளவிற்கு அவர் சொன்னதை இவங்க உடனே பூதமாக்கி பெரிய பெரிய பூதாகரமான பிரச்சனையாக்கி சொன்னாங்க.
இல்லை இப்போ அதே சார் திரு செல்வம், அதே நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டு நிதி ஆயோக்கினுடைய பல்வேறு பட்டியல் விஷயங்கள் வரும்போது தமிழ்நாடு சிறந்த மாநிலம்னு சொல்றீங்க.
உடனே அவர் என்ன செஞ்சாரு?
ஆனால் வந்து தமிழ்நாடு வந்து மற்ற துறைகளில் மோசமாக இருக்குது, கல்வியில் மோசமாக இருக்குது அப்படிங்கிற அந்த வாதத்தெல்லாம் முன்வைக்கிறீங்க.
நீங்க ஒரு விஷயத்தை மறந்துட்டீங்க. தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலங்கள்ல ஐம்பத்தி ரெண்டு சதவீதமாக இருந்த தமிழ் வழி கல்வி சேர் கல்வியில மாணவர் சேர்க்கை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முப்பத்தாறு சதவீதம் ஆயிருச்சு சார். இவங்க என்னவோ தமிழை கொண்டாடி இவர்கள் தான் தமிழ் பேசுவதை போலவோ இவர்கள் தான் தமிழுக்கு வந்து ஒட்டுமொத்த புத்தகதாரர்கள் போல பேசிட்டு இருக்காங்க.
இல்லை கொரோனாக்கு பிறகாக வந்து அரசு பள்ளியை நோக்கி மாணவர்கள் போனாங்கல்ல,
நான் வந்து மன்னிக்கிறோம்
பதினெட்டு லட்சம் பேர் அதிகரிச்சிருக்கிறாங்க.
ஜீவா சார், ஜீவா சார் ஒரே ஒரு நிமிஷம். என்னுடைய என்னுடைய அருமை சகோதரி திமுக சகோதரியாக இருக்கட்டும் அல்லது திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க லெனினா இருக்கட்டும், ஒண்ணு சொல்லுங்க. நாளைக்கு தமிழ்நாட்டுல திமுக குடும்பம் நடத்துகிற பள்ளியிலிருந்து அனைத்து பள்ளிகளிலும் தமிழும் ஆங்கிலமும் தவிர வேறு மொழி கற்பிக்கப்படாது. சொல்லுங்க பாப்போம்.
ஒன்றிய அரசு நடத்துற மோடிக்கு தைரியம் இருந்தா சிபிஎஸ்சி பேன் பண்ண சொல்லுங்க.
திமுக குடும்பத்துல
நான் சொல்றேன், இப்போ உங்களுக்கு தைரியம் இருந்தா உங்க ஐம்பத்தி ஆறு இன்ச்சு மோடி கிட்ட
சிபிஎஸ்இனுடைய அனுமதி பெற்றுதான் வந்து
எங்களுக்கு வேணும் சார்,
சொல்லி பேன் பண்ணுங்க சிபிஎஸ்சிய. வியாபாரம் இல்லை, தனியாருக்கு தரமாட்டோம்னு
இல்ல
நான் வரேன்.
சொல்லுங்க. தூக்கி எறிகிறாங்க அவங்க.
ஓகே லெனின், திரு லெனின்
அதே உங்கள்கிட்ட வர்றாங்க.
உங்களுக்கு வந்து அமைச்சர் உங்க
இல்ல, என்கிட்ட கேள்வி கேட்கிறாருல்ல, அதுக்கு தான் சொல்றேன்.
நான் வரேன்.
அமைச்சர்கள் இல்ல, அமைச்சர்கள் இல்ல, உங்க அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பிள்ளைகள்லாம் வெளிநாட்டுல படிப்பாங்க.
திரு செல்வம் முடிங்க, நீங்க முடிங்க, நான் நீங்க முடிங்க. நீங்க வச்ச கேள்விகளுக்கு வந்து நான் திமுக நபர்கிட்ட கேள்வி கேட்கிறேன். திரு முடிச்சிருங்க.
இந்த ஒரு நிமிஷம் உங்க அமைச்சர் பெருமக்கள் நாடாளுமன்ற
எங்க உங்க அமைச்சர்
இல்ல
உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நடத்துகிற
பெருமக்கள் ஆங்கிலம் வேணாம்னு
வர
பள்ளிக்கூடத்தை மூன்றாவது சகோதரி ஒண்ணு சகோதரி உங்க நேரத்தை நீங்க பேசுங்க.
சொல்லிக்கிட்டு உங்க பிஜேபியில இருக்கவங்க எல்லாரும் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு அவங்களை தூக்கி கொண்டு வந்து நீத்தி ஆயோக்ல எல்லாருக்கும் வேலை கொடுக்குறீங்க.
ஏவா நீங்க உங்க நேரத்துல பேசணும், உங்க நேரத்துல பேசுங்க.
உங்க பிஜேபி அமைச்சர்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு தான் நீத்தி ஆயோக் வச்சிருக்கோமா? எனக்கு புரியலையே.
இந்த மூணு நாகரிகத்தை கடைப்பிடிங்கம்மா, மூணு நாகரிகத்தை கடைப்பிடிங்க, மூணு நாகரிகத்தை கடைப்பிடிங்க.
ஆ இங்கிலீஷ் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு எல்லாரும் படிக்க வைக்கிறீங்களே. அந்த இந்த மாதிரியான ஒரு லேசியான ஆர்குமெண்ட்டுக்கு நாங்க வரல.
முதல்ல முதல்ல
நீட்டு நடத்துறது ஒரு வெளிநாட்டு நிறுவனம், இந்தியாவுக்கான பிளானிங் கமிஷன் கொடுக்கறது ஒரு வெளிநாட்டு நிறுவனம்.
தமிழ்நாட்டுல நாங்க பேசுறது தமிழ்நாட்டு மக்களுக்கு, சராசரி மக்களுக்கு. இங்க இருக்கிறது முப்பது அமைச்சர்கள். நீங்க முப்பது
சொல்லவானா
சரி
அமைச்சர்களுக்காக நீங்க பேச தேவை கிடையாது, புரியுதா?
இவர் பேசுறாங்களே, என்ன அருகதை உண்டு இவர்களுக்கு?
திரு திரு திருமதி யாழினி ஒரே நிமிஷம் முடிக்கட்டும். திரு திரு செல்வம் முடிங்க முடிங்க, உங்களோட கருத்து முடிக்கலாம்.
உங்க நேரத்தை அதாவது ஆமா, திமுக குடும்பத்தை சார்ந்தவர்கள் நடத்துகிற பள்ளியில் இருந்து அனைத்து பள்ளிகளிலும் அனைத்து பள்ளிகளிலும் அனைத்து பள்ளிகளிலும் இருமொழி கொள்கைதான், தமிழும் ஆங்கிலமும் தவிர வேறு மொழி கிடையாது சொல்லி நான் முதலமைச்சருக்கு சவாலா சொல்றேன், திமுகவுக்கு சவாலா சொல்றேன்.
இல்லனே இல்லை நான் நான் வரேன் நான் வரேன் மருத்துவர், நான் வரேன், ஒரே நிமிஷம். சரி சரி
நீங்க நான் அமல்படுத்த தயாரா?
ஓகே, நான் கேட்கிறேன்.
இதை விட்டுட்டு நீங்க கல்வியை வியாபாரமா கல்வியை வியாபாரமாக வணிகமாக நடத்தி கொண்டு ஊழல் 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 ஊழலே ஊழல் என்று ஏலம் போட்டுக் கொண்டிருக்கிற தமிழ்நாட்டிலே இந்த
ஊழலை பத்தி பாஜக
நீங்க
தேசிய திசை
சொல்லக்கூடாதுங்க,
பேசுறீங்க
திருப்புவதற்காக நடத்துகிற நாடகம் இது.
அதெல்லாம் சிரிப்பாங்க.
நான் திமு நான் திமுக நபர்கிட்ட கேட்கிறேன்,
நாறு ஊரே.
யார் சார் யாரும் சிரிக்க மாட்டாங்க.
துவாகரா துவாரகா ரோட்டுக்கு பதினெட்டு கோடி.
திமுக நபர்கிட்ட கேட்கிறேன் சார், பிளீஸ். திரு செல்வம், உங்களோட இறுதிக்கட்ட பார்வை. தொடர்ச்சியா வந்து மாநிலத்திலிருந்து நிதியெல்லாம் வாங்குறீங்க,
ஆயிரத்தி
இல்ல ஒன்னே ஒண்ணு இருக்கு,
ஆனா ஆனா டைம் இல்லை சார், ஆனா திருப்பி வந்து நிதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறது தான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கல்வி மாநில பட்டியலில் இருந்து மத்திய பட்டியலுக்கு போச்சு. எமர்ஜென்சி அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஜூன் இருபத்தி அஞ்சு எமர்ஜென்சி வந்தது. ஒண்ணு நின்னுங்க சார், சும்மா இருக்கு சார், சும்மா இருக்கு.
புது புதுதா சொல்றாரு, ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட்.
கச்சத்தீவு கச்சத்தீவு திமுக ஆட்சியில பறிகொடுக்கப்பட்டது, மீட்டு கொண்டு வந்த திமுக ஆட்சியில.
அப்ப திமுக ஆட்சியே கிடையாது, கவர்னர் ஆட்சி.
இன்னைக்கு இன்னைக்கு வந்து திமுக
சார், வரலாறு முதல்ல ஒழுங்கா படிச்சுட்டு வந்து பேசுங்க சார்.
அண்ணன் திமுக திராவிட
ஒரு ஊழலை கண்டித்து
ஏதாவது சும்மா இஷ்டத்துக்கு
இயக்கத்திலிருந்து போய்
கம்யூனிஸ்ட்ல பேசி
முடிச்சு
வாட்ஸ்அப்ல வரவங்க
பாஜகவுல
முடிச்சிரு
இங்க பேசிட்டு இருக்காதீங்க
சேர்ந்தவன எல்லாமே மறந்துடுறாருன்னு நினைக்கிறேன்.
சார். ஒரே ஒரு ஊழல்
மக்களை.
அல்லது அல்லது
ஒரு ஊழலை பத்தி சென்னை மாநகராட்சியில இன்னைக்கு மரியாதைக்குரிய
சார், நான் எங்க எங்களோட வரியை எங்களுக்கு கொடுப்பீங்களா
திரும்ப யாழினி
மரியாதைக்குரிய
மாட்டீங்களா? அதுக்கான
ஒரே நிமிஷம்
பத்திரிகையாளர் சொன்னாங்க
பதிலை நீங்க வாங்கி கொடுங்க.
முடிச்சிடட்டும்
சார். சொன்ன நம்முடைய பத்திரிகையாளர் சுட்டி காட்ட அந்த ஊழல்கள் இருக்கு பாருங்க. சென்னை மாநகராட்சி கழிப்பறை ஊழல், அதை பத்தி கம்யூனிஸ்டுகள் பேசுறீங்களா?
சார். அது வந்து பாஜக எடுத்துட்டு
எங்கேயாவது
நீங்க என்ன பண்ணீங்க?
போங்க அப்படிங்கிறார் அவரு.
அதான் சார்
பாஜக வந்து ஒரு எதிர்கட்சியா எடுத்துட்டு போங்க அப்படின்னு மென்ஷன் பண்றாரு.
உங்க குடும்ப ஊழலே நீங்க பார்க்கணும்னா அடுத்த குடும்பத்துக்கு போறீங்க.
நான் என்ன சொல்றேன், நாம கொண்டு போறோம் சார். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர் அண்ணாமலை டிபேட்டு, அவருடைய அவருடைய பயிற்சி இல்லாத எந்த செய்தியும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர் அண்ணாமலை தான் சார் தமிழ்நாட்டோட ஹீரோ.
என்ன
உங்க பாஜக தான் எல்லாத்தையும் பட்டியலா
நீங்க
இல்ல சார், என்ன பிரச்சனை
வச்சிருக்காங்க.
என்ன பண்ணாரு அவரு?
எடுத்துட்டு வந்து பேசுறாங்க அப்படிங்கிறது தான்.
சாட்டையில அடிச்சுக்கிட்டு கேவலமா நடத்தினாரு அந்த மனுஷன்.
செப்பல் போட்டாரா சார்?
சார்
செப்பல் போட்டாரு, என்னாச்சு?
இல்ல இல்ல திரு
எங்க போட்டாரு? நீங்க என்ன சொல்றீங்க பாத்துங்க.
அரசியல் நாடகங்க.
இல்ல திரு செல்வம் திரு செல்வம் ஒரே ஒரு கேள்விதான்.
அண்ணன் செல்வம், அண்ணன் செல்வம் அவர்களே, உங்கள் நிலைமை இப்படி ஆகிவிட்டது.
திரு செல்வம், இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து மக்கள் பிரச்சனையை எந்த விஷயத்தை எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கறதா மிக முக்கியமான கேள்வியா இருக்கு.
உண்மையே பேசிய உதடுகள் இப்படி எப்படி கட்டுண்டு கிடக்கிறது?
திரு லெனின்.
சார் சார் ஒரு மாசத்துக்கு ஒரு மாசம் கழிச்சு பாருங்க, பாரதிய ஜனதா கட்சியுடைய நடவடிக்கைகள் வெகு வேகமாகவும் இன்னும் இன்னும் அக்ரஸிவா இருக்கும்.
சரி
இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஒரு ஒரு செய்தி, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் இன்றைக்கு நம்பத்தகுந்த மக்களுடைய ஆதரவு பெற்ற நம்பிக்கைக்குரிய கட்சியாக வளர்ந்து வருது. இது இவங்களை பார்த்த இன்னைக்கு தூத்துக்குடி ஏர்போர்ட்டுக்கு மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணாமலை வந்திருக்காங்க. முன்னூத்தி ஐம்பது கார்கள் சார், ஆச்சரியம் மிரண்டு போயிட்டேன்.
சரி
அவ்வளவு தூரம் மக்கள் மத்தியிலே ஒரு எழுச்சி
ஓ, கார் வர்றத சொல்றாரா?
இல்ல
ஏற்பட்டிருக்கிறது. திமுகவுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் கடவுளை கூட அண்ணாமலை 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 சொல்லி உங்களுக்கு கடவுளை கூட இந்த தூக்கத்தை கொடுத்தார்.
அதிகார துஷ்பிரயோகம்.
சரி ஓகே.